Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான மகாராஷ்டிரா ஸ்டைலில் வாழைக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான இந்த ரெசிபியை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ரவை எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கலருக்கு வேணும்னா காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கறி மசாலா, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா கலந்து வரணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட சாட் மசாலா இருந்தால் அது கூட நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாட் மசாலா சேர்க்காம தான் செய்கிறேன். அது சேர்த்து சேர்ந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வாழைக்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய பீஸாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுடரை நம்ம சேர்த்துக்கலாம். வாழைக்காய் மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த பவுடரை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணனாலும் பண்ணி எடுக்கலாம், இல்லை இந்த மாதிரி கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ரெடி பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை இதில் சேர்த்துடுறேன். இப்போது ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காய் வறுவல் உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ரவெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போதுமே பஜ்ஜி அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரியும் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மகாராஷ்டிரா ஸ்டைல் வாழைக்காய் வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.